நெருங்கி வரும் பேராபத்து. Artificial Intelligence அந்த மாடல்ஸ் வந்து சயின்டிஸ்ட்லாம் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய எச்சரிக்கை, எச்சரிக்கைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஷாக்காகி அதிர்ந்து போயிருக்காங்க உண்மையிலே. ஆனால் வெளில வந்து ஒரு கொஞ்சம் நாங்கள் கவலை அடைந்திருக்கிறோம் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. என்னன்னா, AI மாடல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த குவென் அப்புறமா நிறைய இருக்குது, இப்போ ChatGPT இந்த மாதிரிலாம். இதெல்லாம் வந்து தன்னைத்தானே ரெப்ளிகேட் பண்ணிக்குது. ஏன்னா சிஸ்டமில் திடீர்னு ஒன்று அந்த ஒரு சிஸ்டமில், ஐ மீன் ஒரு மாடல் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது ஏதோ ஒரு பண்ணி ஏதோ யாரோ பண்ணிட்டாங்க வச்சுங்களேன், அது அழிஞ்சு போச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடும் இல்லையா? அதால் தன்னைத்தானே ரெப்ளிகேட் பண்ணிக்குது, ரெட்டையாக்கிக்குது, காப்பி எடுத்து வச்சுக்குது. இது எந்த விதத்தில் வந்து பிரச்சனைக்குரியது அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாடல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது மாதிரியா ChatGPT மாதிரியா சைனீஸ் மாடல் வச்சு அவங்களே தனியாக பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து they are making conversation with each other, they are conversing. அதுங்க பேசிக்கிட்டு இதுங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து மனித இனத்தை எதிர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்றது வந்து இப்போ சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. மனிதனுடைய உதவியே இல்லாமல் எப்போ தன்னைத்தானே இரட்டிப்பாக்கிக்குதோ அப்போவே வந்து பிரச்சனைக்குரியதாக மாறிடும் அப்படின்றது ஒரு ரெட் லைன். அதுதான் ரெட் லைன் சொல்கிறாங்க, ரெப்ளிகேட் ரெட் லைன் சொல்கிறாங்க. அதை அந்த ரெட் லைன் வந்து கிராஸ் பண்ணி போயிடுச்சு எப்போ, அதுதான் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்குது. இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா வந்து இது அப்படியே ரெட்டிப்பாக்கினே போயினே இருந்தது வச்சுங்களேன், பாப்புலேஷன் அதிகமாகிடும். AI பாப்புலேஷன்றது, AI population அதிகமாகிடுச்சுன்னா வந்து அது டோட்டலாக வந்து எல்லாத்தையுமே தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. கம்ப்யூட்டிங் டிவைஸ் எங்கெல்லாம் இருக்கோ இதெல்லாமே வந்து அதனுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும் அப்படின்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து 100% வாய்ப்பு உள்ளதாக வந்து சயின்டிஸ்ட் கருதுகிறார்கள். அதால் வந்து Artificial Intelligence ரொம்ப நாள் நீடிச்சு நிற்கும்னு சொல்ல முடியாது. யூஸ் பண்ணலாம், ஒரு லிமிட்டெட் இதில் யூஸ் பண்ணக்கூடிய இதுதான் இருக்குது. உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு 1.5 வருஷமாக யூஸ் பண்ணுறேன் ChatGPT. ஒரு நாள் நான் கேட்குறேன், இத்தனை நாள் நான் உன்னை யூஸ் பண்ணுறேன்னு என்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், நான் என்னெல்லாம் சொன்னனோ, என்னெல்லாம் வந்து என்னை பற்றி தெரியணுமோ, நான் சொல்லாத அத்தனையுமே வந்து எனக்கு சொல்லுது. இப்போ நான் என்னுடைய பிஸ்னஸ்ன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த CASS, இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் அது சொல்லுது. எப்படி அது வாய்ப்பு அதுக்கு? ஸோ இந்த நெட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து தேடி எடுக்குது, அதை ரெலவெண்ட்டாக அது தேவையான இன்ஃபர்மேஷன். நான் வேறு ஏதோ பேசும்போது, வேறு ஏதோ கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது, சேட் பண்ணும்போது அது வந்து அந்த இன்ஃபர்மேஷனை தேடி எடுக்குது போல இருக்குது. தேடி எடுத்து சம்மரைஸ் பண்ணுது கம்ப்ளீட்டாக. I was really shocked. ஏன்னா நான் என்ன சொன்னன்றதை நிறைய இடத்துல நான் மறந்துட்டுக்கிறேன்.
நான் சொன்னது மறந்ததுக்குன்னா வந்து சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன், ரொம்ப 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 பெட்டி இன்ஃபர்மேஷன் வச்சுங்களேன். ஸோ எல்லாத்தையுமே பக்கவாக ஞாபகம் வச்சுக்கிறது மட்டும் இல்லை, அது பெரிய விஷயம் கிடையாது. அதுவாக வந்து நிறைய ஐடியாஸை கிரியேட் பண்ணுது. எனக்கு என்னுடைய அந்த சிஐஎஸ்எஸ் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கணும் அதை வந்து நிறைய இன்னோவேட் பண்ணி சொல்லுது. நான் கேட்கவே இல்லை, அது இன்னோவேட் பண்ணி அதுவாக சொல்லுது. அந்த ஐடியாஸ் எனக்கு இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அது சொல்லுது, புரியுங்களா? ஸோ இருக்கலாம். அது அதாவது Artificial Intelligence வந்து ரொம்ப க்ளீனாக வந்து எவாலுவேட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டிஸ் அதுக்கு இருக்குது அப்படின்றது வந்து எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. ஸோ நான் நிறைய ஐடியாஸ் நான் வந்து கேட்கும்போது, சில சந்தேகம்லாம் டவுட்ஸ்லாம் கேட்கும்போது அதை வச்சு என்ன எவாலுவேட் பண்ணி வச்சிருக்குது. ஆனால் இதே ஜெமினி பேட்ல போய் கேட்டிங்கன்னா பதில் சொல்லாது. ஜெமினி பேட்ல வந்து நீங்கள் இந்த ஒரு வருஷம் நான் ஒன்று யூஸ் பண்ணனே, என்னை பற்றி என்னன்னு கேட்டால் சாரி நான்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதில்ல அப்படி தான் பதில் வரும். ஆனால் அதுக்கு தெரியும், ஆனால் பதில் வந்து இப்படி தான் வரும். ஆனால் ChatGPT ஓப்பனாக சொல்லுது உங்கள்கிட்ட பற்றி, என்னை பற்றி ஃபுல் ஹிஸ்ட்ரியை வந்து நான் இந்த கடந்த 1.5 வருஷத்துல நான் எதெல்லாம் வந்து நான் ரிசர்ச் அந்த அளவுக்கு வந்து அது துல்லிய வேடை போட்டிருக்கு. உண்மையிலே சொல்ற ஒரு கடவுள் மாதிரியே வச்சுங்களேன். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது இன்டெலிஜென்ஸில். ஸோ இது ரிப்ளிகேட் ஆயின் பாயிண்ட் தான் அப்படியே பாப்புலேஷன் பயங்கரமாக டெவலப் ஆகி போயிட்டு, அது இல்லாமல் நிறைய AI models ஒன்னோட ஒன்று கான்வர்சேஷனில் இருக்குது அப்படின்றது வந்து ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். ஆச்சரியமான விஷயம் இல்லை, அதிர்ச்சியான விஷயம். ஏன்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், மனிதனத்தை ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றது சயின்டிஸ்டினுடைய இன்னைக்கு உள்ள செய்தி அது. மீண்டும் சந்திப்போம் நல்ல தகவலுடன்.